Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க dhabha style mushroom capsicum masala எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒரு ஒன்றரை டே டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், நாலு காஞ்ச மிளகாய். நான் ஸ்பைசியான காஞ்ச மிளகாய் தான் எடுத்துருக்கிறேன். அது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம், தீய விடாமல். ஆற விட்டு மிக்சி ஜாரில் நம்ம பொடியாக நறுக்கி எடுத்து வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதை மிக்சி ஜாரில் போட்டு நான் நல்லா பொடிச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ எப்படி மசாலா பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு க்யூப் சைஸில் பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அதையும் வதக்கிட்டு ட்ரை கலர் கேப்ஸ் கேப்சிகம்மை வந்து, அதாவது நான் மூணு கலர்லேயும் இருக்கிற கேப்சிகம்மை நான் வந்து விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி க்யூப் சைஸில் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து இதோட வதக்கிக்கலாம். இதை அந்த எண்ணெயிலேயே நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். இது வதங்கிறதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கிற மாதிரி தான் வதக்கணும், ரொம்பவும் வந்து சாஃப்டாக வதக்கிடக்கூடாது. பாருங்கள், பார்க்கவே நல்லா எவ்வளோ அழகாக இருக்குது கலரு. ட்ரை கலர் கேப்சிகம் ரொம்ப உடம்புக்கு சத்து. நம்ம இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கு உங்கள் ஏரியாவில் என்னென்ன கேப்சிகம் கிடைக்குதோ அதை வச்சு செய்யலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நான் தட்டு போட்டு மூடி வச்சு வதக்கிக்க போகிறேன். இது நல்லா வதங்கினதும் நம்ம அடுத்ததாக இதோட சேர்த்து மஷ்ரூமையும் நம்ம வந்து போட்டு வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அதை சாட்டே பண்ணிக்கலாம். மஷ்ரூமை நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை தோல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நான் ஒரு க்யூப் சைஸில் நறுக்கி வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் ஒரு ரெண்டு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் இதோட நல்லா கலந்துக்கலாம். அந்த ஆயில்லையே நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். இது ரொம்பவும் வேக விட வேண்டாம், இது தண்ணி விட ஆரம்பிக்கும். அதனால் ஜஸ்ட் ரோஸ்ட் பண்ணால் போதும். ஆல்ரெடி நான் கேப்சிகம்க்கு உப்பு சேர்த்துருக்கிறேன், அதனால் இப்போ உப்பு சேர்க்க தேவையில்லை. இப்போ ரொம்ப உப்பு சேர்த்தோம் அப்படின்னா தண்ணி விட ஆரம்பிச்சிடும். பாருங்கள், ரெண்டு இது ஸ்ப்ளி ஸ்ப்ளிட் பண்ணி, அதாவது நம்ம வந்து ரெண்டு ஸ்லிட் பண்ணிவிட்டு அதை எடுத்துடணும், அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட அது வேக விடக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம வந்து கிரேவியில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட போகிறோம், அவ்வளோதான். அதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போது அதே கடாயில் நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மறுபடியும் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை ரெண்டு பெரிய வெங்காயம் அதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு தட்டி எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நாலு தக்காளியை நான் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
மிக்சி ஜாரில் இருக்கிற தக்காளியெல்லாம் சேர்த்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி அதை ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துப்போம். அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு நம்ம த வறுத்து அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலா, கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள் சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் மட்டும் தனியாத்தூள், ஏன்னா ஆல்ரெடி வந்து தனியாவும் சேர்த்து வறுத்து அரைச்சிருக்கிறோம். காரத்துக்கு ஆல்ரெடி நாலு காஞ்ச மிளகாவும் போட்டிருக்கேன் வறுத்து அரைக்கிறதுல. இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கிறேன், தூள் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும், ரொம்பவும் சேர்க்க வேண்டாம். இப்போ இதெல்லாம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். கேப்சிகமில் ஆல்ரெடி கொஞ்சம் போட்டு வதக்கியிருக்கிற உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு நம்மளுக்கு த கன்சிஸ்டன்சி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிய விட்டுக்குவோம். இது நல்லா கொதிஞ்சு வரட்டும். இந்த சமயத்தில் நம்ம கேப்சிகம் பேஸ்ட், அதாவது கேஷ்யூ பேஸ்ட்டை வந்து நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இப்போ கேஷ்யூ வந்து ஒரு பத்து கேஷ்யூ நான் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அந்த கேஷ்யூ வந்து நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லைனா தேர்ட்டி மினிட்ஸ் வந்து நான் சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி அந்த கேஷ்யூ பேஸ்ட்டை இதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிச் லுக் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அரைச்சி வச்ச கேஷ்யூ பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். இது ஊற்றுனதும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். இதையும் நல்லா கொதி விடணும். அந்த ரா ஸ்மெல் போகிறதுக்காக நல்லா கொதிய விட்டு எடுத்துக்கலாம். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சு நம்ம நல்லா கொதி விட்டுக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எனக்கு கன்சிஸ்டன்சி வந்திருக்குது திக்காக. ஸோ இந்த சமயத்தில் நம்ம அடுத்து எடுத்து வச்சுருக்கிற அந்த மஷ்ரூம், கேப்சிகம் இதெல்லாம் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சதுலேயே கொஞ்சம் தண்ணியெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதில் வந்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சாட்டே பண்ணிக்கோங்க, ரொம்பவும் சாட்டே பண்ண வேண்டாம். ஸோ இதை வந்து இந்த க வதக்கின கேப்சிகம், மஷ்ரூம் இது எல்லாத்தையும் இதோட சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி விட போகிறோம். இதை இன்னும் கொஞ்சம் ரிச்சாக்க நான் கொஞ்சம் க்ரீம் சேர்த்துக்க போகிறேன். அதாவது பால் ஆடையை கொஞ்சம் பாலோடு நான் வந்து அரைச்சி மிக்சியில் ஜாரில் அரைச்சிட்டு அதை சேர்த்துக்க போகிறேன். இதை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்குவோம். கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும், கொத்தமல்லியும் வாசனையாக இருக்கும். சேர்த்தோன்னா இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிய விட்டோம்னா நம்மளுக்கு தாபா ஸ்டைலில் மஷ்ரூம் கேப்சிகம் மசாலா ரெடி ஆகிடும். இது chappathi, roti, நான், பரோட்டா, இதுக்கு பூரிக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் தொட்டு சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, இடியாப்பம்க்கும் ஏற்ற சைட் டிஷ் இது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். Thank you.